தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட ஒரு புது கட்சி கூட்டணி வைக்க போறாங்க. சோ அந்த புது கட்சி யாரு, அந்த புது கட்சி தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வைக்கிறதுனால ஏதாவது பலன் இருக்கா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மையுடன் நூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. அதே சமயம் திமுக கூட்டணி மொத்தமா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி கண்டாங்க. இன்னொரு பக்கம் பாஜக அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி எழுபத்தஞ்சு தொகுதிகளை கைப்பற்றுச்சு. அதுல அதிமுக அறுபத்தஞ்சு தொகுதிகள்லையும் பாஜக நான்கு தொகுதிகளையும் ஜெயிச்சாங்க. அதிமுக கூட்டணியில பாமக கட்சிக்கு இருபத்தி மூணு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. இந்த இருபத்தி மூணு தொகுதிகளில் போட்டியிட்டு பாமக அஞ்சு தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிச்சாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக திமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்ட்டு தளபதி சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் அதிமுகவிற்கு இணையாக தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தமிழகத்துல போட்டியிட போறதா அறிவிச்சிருக்காங்க. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. சோ என்ஆர் காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் இவங்க ஒரு புது கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க. அதனால இவங்களுக்கு தமிழ்நாட்டுல வாக்கு வங்கி எப்படி இருக்கு அப்படிங்கிறது சுத்தமா தெரியாது. சோ இவங்க தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வைக்கிறதுனால அதிமுக திமுக கட்சிகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பே கிடையாது. மேபி ஒரு தொகுதியை தளபதி இந்த கட்சிக்காக கொடுக்கலாம். அதுலயும் அவங்க ஜெயிப்பாங்களா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.